வலிமை இல்லாதவனோ அவன் வந்து ஒரு செயலை வந்து செஞ்சானா, எதை அறிந்து செஞ்சானா அப்படின்னு பார்த்தோன்னா அறிவாளிகளோடைய அந்த பகையை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. தம்மை விட தாம் பெற்றெடுத்த மக்கள் வந்து ரொம்ப அறிவானவங்க அப்படின்றது வந்து. Hello everyone, welcome to Thinamum TNPSC by Usthadian Academy. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா திருக்குறள், அதாவது பகுதி ஆ இலக்கியம். ஸோ இலக்கியமில் ஃபர்ஸ்ட் லைன் பை லைனாக ஒன்றொன்னா பார்த்துட்டு வர போகிறோம். ஸோ அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எது பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா திருக்குறள். ஸோ திருக்குறள் தொடர்பான செய்திகள். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டாப்பிக்கே என்ன இருக்குது, திருக்குறள் அப்படின்னு இருக்குது. எவ்ரி இயர் எப்படியும் கண்டிப்பாக திருக்குறள்லேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வந்துடும். ஸோ அவங்க வந்து சிலபஸில் டோட்டலாக ஒரு 25 அதிகாரம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ முக்கியமாக நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு போங்க. ஸோ இந்த வீடியோவை வந்து கேளுங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறளில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஸோ அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகின்றார் அப்படின்னு கேட்குறாங்க. அகத்தின் இருளை போக்கும் விளக்கு. ஸோ அகத்தில் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய விளக்காக எதை சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பொய்யா விளக்கு. ஸோ ஒரு குறள் கூட இருக்கு, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அவர் என்ன சொல்றாரு, பொய்யா விளக்கு அப்படின்றத வந்து சொல்றாரு. அண்ட் then இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த குறள்ல எந்த வகையான அணி இடம்பெற்றிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ திருக்குறளில் வந்து திருக்குறளை வச்சு நம்மளுக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில சமயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அணி வந்து இந்த ஒரு குறளை கொடுத்துட்டு இதில் இடம்பெற்றுள்ள அணி என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த குறளில் இடம்பெற்றுள்ள அணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சொற்பொருள் பின்வருநிலை அணி. ஸோ சொற்பொருள் பின்வருநிலை அணி அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து மூணு டைப்பாக வந்து இருக்குது. சொல் பின்வருநிலை அணி, பொருள் பின்வருநிலை அணி, சொற்பொருள் பின்வருநிலை அணி. அதாவது சொல்லும் பொருளும் ரெண்டுமே வந்து ரிப்பீட்டட் ஆயிருக்கும். ஸோ இங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. விளக்கு அப்படின்ற வேர்டு வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. ஸோ விளக்கு அப்படின்ற சொல் வந்து ஒரே பொருளை தான் இங்கே வந்து குறிக்குது. நிறைய இடத்துல வந்தாலும் சேம் பொருளை சொல்றதுனால இந்த குறள்ல இடம்பெற்றுள்ள அணி என்ன, சொற்பொருள் பின் வருநிலை அணி ஆகும். ஸோ புரியுதா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன, ஆப்ஷன் ஏ. புலாலை உணவாக்கி கொள்பவரை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ புலால்னா என்னது, மாமிசம். நம்மளுக்கெல்லாம் மாமிசம் சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஆனா இங்க என்ன சொல்றாரு, புலாலை உணவாக்கி கொள்பவரை வள்ளுவர் என்னன்னு சொல்றாரு, அருளற்றவர் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன, ஆப்ஷன் பி.
நெருப்பின் நடுவில் கூட படுத்து தூங்கலாம், ஆனால் எப்போது தூங்க முடியாது? ஸோ நெருப்புக்கு நடுவில் கூட படுத்து தூங்கலாம், ஆனால் எப்போ தூங்க முடியாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருன்னு பார்த்தோம்னா வறுமையில் இருக்கும்போது. ஸோ அதாவது என்ன சொல்றாரு, நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நீரனுள் யாதொன்றும் கண்பாடு அரிது அப்படின்னு சொல்றாரு. ஸோ நெருப்புக்குள்ள கூட படுத்து தூங்கிடலாம், ஆனால் நம்ம வந்து ஒரு நிலையான இடத்துல ஒரு நிலையான பொசிஷன்ல இல்லாதப்ப நம்மளுக்கு வந்து தூக்கம் வராது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதை தான் என்னன்னு சொல்றாங்க, வறுமையில் இருக்கும்போது தூங்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சேரும் போது மகிழ்வதும் பிரியும் போது மனம் கலங்குவதும் யாருடைய தொழிலாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? சேரும்போது மகிழ்வது, இப்போ நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நம்ம பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். அதுவே அவங்க வந்து நம்மளை விட்டு பிரியும் போது மனம் வந்து கலங்கும். ஸோ இது வந்து யாருடைய தொழிலாக வள்ளுவர் குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா புலவர் தொழில். ஸோ உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பகையை தவிர்க்க வேண்டும்? ஸோ யாருடைய பகை வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லேர் உழவர் பகை. அதாவது வில்லேர் உழவர் பகை கொல்லினும் கொல்லற்க சொல்லேர் உழவர் பகை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது வில்லேர் உழவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வில்லினை, அதாவது வில்லினை வந்து ஏறாக இருக்கக்கூடிய அந்த உழவருடைய பகையை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலும் சொல்லேர் உழவர், சொல்லேர் உழவர் அப்படின்னா சொல்லினை ஏறாக கொண்ட உழவர் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லினை ஏறாக கொண்ட அப்படின்னா அறிவாளிகள், அறிவாளிகளுடைய அந்த பகையை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B. எப்படிப்பட்ட அரசனின் கீழ் மக்கள் தங்கி வாழ்வார்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? எந்த வகையான அரசனுக்கு கீழே மக்கள் வந்து வாழ்வாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடுஞ்சொல் பொறுப்பவர். ஸோ கடுஞ்சொல் பொறுப்பவர் கீழே தான் என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து வாழ்வாங்க. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, இதில் அழுக்காறு என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அழுக்காறு அப்படின்னா என்ன? அழுக்காறுனா பொறாமை அப்படின்னு அர்த்தம். அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதாவது பொறாமை இருக்கிற இடத்துல ஆக்கம் வந்து இருக்காது. ஸோ அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவங்ககிட்ட உயர்வு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C. காலத்தினால் செய்த நன்றியை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார்? ஸோ உலகத்தை விட பெரியது அப்படின்னு சொல்றாரு. காலத்தினும் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஞாலம்னா என்னன்னு சொல்றாரு? ஞாலம்னா உலகத்தை தான் அவர் வந்து மென்ஷன் பண்றாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C. So திருக்குறள்ல நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முப்பாலாக வந்து பிரிச்சிருப்பாங்க. என்னதெல்லாம்? அறம், பொருள், இன்பம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதில் வந்து எத்தனை எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்றதும் நம்மளுக்கு வந்து கொஸ்டினில் கேட்பாங்க. ஸோ அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அறத்தில் 38, பொருளில் 70, இன்பத்தில் 25. டோட்டலாக வந்து இதில் வந்து 9 இயலாக வந்து பிரிச்சிருப்பாங்க. அறத்தில் 4 இயல், பொருளில் வந்து ஒரு 3 இயல் அண்ட் இன்பம்ல வந்து 2 இயல், மொத்தமாக 9 இயல் வந்து இருக்கும். ஸோ திருக்குறள் வந்து இப்படி தான் பகுத்திருக்காங்க. மொத்தம் 133 அதிகாரங்களும் 1330 குறட்பாக்களும் கொண்டது எது? திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள். அறத்திற்கும் மட்டுமன்று மரத்திற்கும் துணை என்று திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? அறத்திற்கு மட்டுமல்லாம மரத்திற்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மரம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதாவது அறத்திற்கும் அன்புசார் பெண்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறத்துக்கு எப்படி அன்பு வந்து துணையா இருக்குதோ அதே மாதிரி ஒருவருடைய வீரத்துக்கும் துணையா எது இருக்கும்? அன்பு வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் இக்குறள் வழி பெறப்படும் கருத்து யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை, தொழிலால் வேற்றுமைப்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதாவது ஜாதி ஒழிப்பை தான் என்ன பண்றாரு இந்த குறள்ல மென்ஷன் பண்றாங்க. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஸோ மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி எது அப்படின்னு பார்த்தோம்னா புகழும்படி வாழ்தல். ஸோ ஒரு குறள்ல அழகா சொல்லியிருப்பாரு. என்னன்னு பார்த்தோம்னா மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். என் நோற்றான், நோற்றான் அப்படின்னா தவம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதாவது இந்த மாதிரி பிள்ளையை பெறதுக்கு இவனுடைய அப்பா வந்து எந்த தவம் வந்து செஞ்சாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு புகழும்படி வாழ்தல் தான் என்னது, ஒரு மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி அப்படின்னு சொல்றாரு. அருளை விரும்பி நடப்பவர் பிறர் பொருளை விரும்ப நேரிட்டால் அவர் என்ன ஆவார் என வள்ளுவர் வினவுகிறார். ஸோ அருளை விரும்பி நடப்பவர் பிறர் பொருளை விரும்ப நேரிட்டால் அவர் என்ன ஆவார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அருளை விரும்பி நடக்கிறவங்க பிறரோட பொருளுக்கு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா என்ன ஆவாங்க? கெட்டொழிவர். அவங்களுடைய குடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழியும். ஸோ அதே மாதிரி அவங்க வந்து அழிவு நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன? Option C. எப்படிப்பட்ட பொருள் ஒருவருக்கு இன்பத்தை தரும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். ஸோ எந்த மாதிரி ஒரு பொருள் வந்து இன்பத்தை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா தீதின்றி வந்த பொருள். ஸோ ஒரு குறள் வந்து இருக்கு, அறனீனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். ஸோ அறனையும் கொடுக்கும் இன்பத்தையும் கொடுக்கும். எந்த பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா தீதின்றி வந்த பொருள்.
நிலையற்றவர்களை நிலையானவை என்று கருதுபவர்களை வள்ளுவர் எப்படி பார்க்கிறார்? ஸோ இந்த உலகத்தில் நிறைய நிலையற்ற பொருட்கள் வந்து இருக்குது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு செல்வம் எடுத்துப்போமே, செல்வம் அப்படின்றது நிலை இல்லாதது தான். ஸோ அதை வந்து நிலையானது அப்படின்னு கருதி அது பின்னாடி ஓடுறவங்க நிறைய பேர். ஸோ இந்த மாதிரி நினைக்கிறவங்கள வள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா இழிவாக கூறுகிறார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B. உழவு தொழில் செய்கின்றவர்கள் உலக மக்களை காப்பதில் எதை போன்றவராக வள்ளுவர் கருதுகிறார்? ஸோ உழவு தொழில் செய்கிறவங்க உழவு தொழில் மூலமாக என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு வந்து உணவு கொடுக்குறாங்க. ஸோ அதன் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாரையும் காப்பாற்றுறாங்க. ஸோ உழவர்கள். ஸோ இவங்களை வந்து எதற்கு வந்து கம்பேர் பண்ணுறாரு, எதையா வந்து சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா தேருக்கு அச்சாணி போன்றவர். ஒரு தேர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதோட சக்கரத்துக்கு அச்சாணி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த மாதிரி தான் யாரு உலக மக்களை காக்கின்ற உழவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உலகுக்கு உலக தான் என்னன்னு சொல்றாங்க, தேரா வந்து சொல்றாங்க. ஸோ இங்க வந்து ஆன்சர் என்ன? Option D. கோடிட்ட இடத்தை நிரப்புக. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை எனும் டேஸ் உடைத்திவ் உலகு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு குறள், பெருமை உடைத்திவ் உலகு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A. அறிவுடையவரின் நட்பு பிறைமதி போல நிறைந்து வருவது என கூறும் வள்ளுவர் யாருடைய நட்பு முழுமதி போல தேய்வதை போன்றது என கூறுகிறார். ஸோ அதாவது முழு மதியை வச்சு சொல்றாரு, முழு நிலவு வந்து என்னாகும், தேயும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யாருடைய நட்பு இந்த மாதிரி தேயும், அண்ட் then அறிவுடையாரோட நட்பு எப்படி இருக்கும்னு சொல்றாரு, பிறை மதி போல. ஒரு பிறை வந்து என்னாகும், வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு தானே. ஸோ அறிவுடையவங்களை வந்து நாம நண்பர்களாக கொண்டோம்னா நம்மளுடைய நட்பு வந்து வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி யாருடைய நட்பு, அறிவில்லாதவர் நட்பு வந்து என்னாகும், முழு மதி போல தேய்ந்துட்டே வரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு குறள்ல வந்து சொல்லியிருப்பாரு, நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B. Thiruvalluvar திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது எதனை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவர் வந்து அதிகமாக எதை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நட்பு, நட்பியல் அப்படின்னு ஒரு அதிகாரத்தையே வந்து இது பண்ணியிருப்பாரு. எதில் இருக்கும் அப்படின்னா பொருட்பாலில் வந்து இருக்கும். ஸோ இதில் தான் என்னன்னு சொல்கிறாரு, அவர் வந்து நட்பை வந்து அதிகமாக வந்து வலியுறுத்துறாரு. ஸோ நம்மளோட அகாடமி சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பகுதி அ அப்படின்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன இது வரைக்கும் நடத்தப்பட்ட எல்லா வீடியோஸும் அதில் வந்து இருக்கும். ஸோ அதை போய் பார்த்துக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் எதனை போல கருதப்படுவார்? ஸோ உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதவர், அதாவது உலக மக்களோடு ஒழுகாதவங்க, சேர்ந்து வாழ தெரியாதவங்க எதற்கு வந்து பல நூல்களை படிச்சிருந்தாலும் எதற்கு ஒப்பிடுவர் அப்படின்னு சொல்றாங்கன்னா கல்லாதவர் அப்படின்னு சொல்றாரு. ஒரு குறள் வந்து படிச்சிருப்போம், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் நாலும் இரண்டும் என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு பழமொழி. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஸோ இதில் வந்து 4 அப்படின்றது எதை சொல்லுது? நாலடியாரையும், அண்ட் then 2 அப்படின்றது இரண்டு அடிகளை கொண்ட திருக்குறளையும் குறிப்பிடுகிறது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D. காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குற்றங்களும் இல்லாதவருக்கு எத்துன்பம் வராது என வள்ளுவர் கூறுகிறார். ஸோ காமம் எது மேலேயும் ஆசை இருக்கக்கூடாது, வெகுளி அப்படின்னா கோபம் அப்படின்னு அர்த்தம். ஸோ கோபம் இருக்கக்கூடாது, அண்ட் then மயக்கம். ஸோ இந்த மூன்று குற்றங்களும் இல்லாதவருக்கு எந்த துன்பம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்றாருன்னா பிறவி துன்பம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது எது? மண்ணுயிர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மண்ணுயிர் அப்படின்னா என்னன்னா நிலை பெற்ற உயிர். இந்த மண்ணில் வாழக்கூடிய உயிர் தான் என்னது? மண்ணுயிர். மண் அப்படின்னா நிலை பெற்ற அப்படின்னு அர்த்தம். ஸோ அது ரொம்ப முக்கியம். மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது எது அப்படின்னு பார்த்தோம்னா தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை. ஒரு குறள் உண்டு, தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தம்மை விட தாம் பெற்றெடுத்த மக்கள் வந்து ரொம்ப அறிவானவங்க அப்படின்றது வந்து இனிமையான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C. ஊரின் நடுவே வளர்ந்து மரந்தாகும் மரத்தை வள்ளுவர் யாரோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யாரோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தோன்னா பெருந்தகையார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. தகாத செயல்களில் ஈடுபடும் தவக்கோலத்தில் உள்ளவர்களை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? அதாவது ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பொய் எல்லாத்தையும் மறைச்சிட்டு, அதாவது சாரி நிறைய உண்மை எல்லாத்தையும் மறைச்சிட்டு தவம் மேற்கொள்ளக்கூடிய ஒருவரை வந்து யார் கூட கம்பேர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு புதர்ல மறைஞ்சிருந்து ஒரு பறவையை தாக்கக்கூடிய வேட்டுவன் இருப்பான் இல்லையா, ஸோ அந்த வேடன் கூட கம்பேர் பண்றாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D.
யாழை விட இனிமையானது என்று வள்ளுவர் எதனை கூறுகிறார்? ஸோ யாழ் நம்மளுக்கு தெரியும் அப்படிதானே? ஸோ யாழை விட ரொம்ப இனிமையானதுன்னு எதை சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா மழலை சொல். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தையோட சொல் அந்த வார்த்தைகளை வந்து கேட்காதவங்க என்ன சொல்லுவாங்களாம்? யாழ் இனிது இனிமையா இருக்கு, குழல் இனிமையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். எவற்றை உடையவர் ஆள்பவரில் ஏறு போன்றவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எவற்றை உடையவர் அப்படின்னு பார்த்தோம்னா 1 மற்றும் 2, படை, கூழ், குடி, அமைச்சு, நட்பு, அரண். ஸோ இது எல்லாம் உடையவர்கள் தான் என்ன சொல்றாங்க? ஆள்பவரில் ஏறு போன்றவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B. உலகில் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? ஸோ திருக்குறள் நிறைய மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. முக்கியமாக ஜியு போப், வீரமாமுனிவர் அவர்கள்லாம் எல்லாரும் மொழிபெயர்த்திருப்பாங்க. ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். வீரமாமுனிவர் வந்து முதல் 2 இயல்களை மட்டும், அதாவது முதல் 2 அதிகாரத்தை மட்டும் என்ன பண்ணியிருப்பார், அவர் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஸோ எதுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா விவிலியம். பைபிளுக்கு அடுத்து அதிக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் எது? திருக்குறள். மன்னனது படை வலிமையை அளிக்கும் ஆயுதம் எதுவென திருக்குறள் கூறுகிறது. ஸோ ஒரு மன்னன் இருக்கான், அவனுடைய படை வலிமையை அளிக்கக்கூடிய ஆயுதம் அப்படின்னு எதை சொல்றாருன்னா கடுஞ்சொல்லும் கடுந்தண்டனையும். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் வந்து பார்த்துருப்போம். ஒரு மன்னனுக்கு கீழே, அதாவது எப்படிப்பட்ட மன்னனுக்கு கீழே மக்கள் வந்து இன்பமாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கடுஞ்சொல் இல்லாத மன்னன் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அப்போ வந்து அவனை அழிக்கக்கூடிய ஆயுதமாக எது இருக்கும்? இந்த கடுஞ்சொல்லும் அந்த தண்டனையும் வந்து இருக்கிறதுனால தான் அது இவன் ரெண்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A. Dash காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்பச் சொலல். மேற்காணும் குறளில் எவற்றை அறிந்து செயலை செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? ஸோ எதை அறிந்து செயலை வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பறிந்து. ஸோ குறிப்பறிந்து காலம் கருதி நம்ம ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். கீழ்காணும் திருக்குறள் வெளிப்படுத்தும் சிந்தனையை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சிந்தனை, என்ன குறள்னு பார்க்கலாமா? ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆகாறு அப்படின்னா என்னன்னா பொருள் வரும் வழி. ஸோ ஒரு பொருள் வரும் வழி அப்படின்னா வருவாய் அப்படின்னு வச்சுக்கலாம். அளவிட்டதாயினும், அளவிட்டது அப்படின்னா ஒரு சின்ன வழி, பொருள் வரக்கூடிய வழி வந்து சிறிதாயினும் கேடில்லை, கேடில்லைன்னா தீங்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ எதற்காக கேடில்லைன்னு சொல்றாரு? போகாறு அகலா கடை. போகாறுனா பொருள் செல்லும் வழி, அதாவது செலவை தான் அவர் வந்து இங்கே மறைமுகமாக சொல்றாரு. போகாறு அகலா கடை, செல்லும் வழி வந்து பெரியதாக இல்லாவிட்டால் ரொம்ப அதிகமாக வந்து செலவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த குறள்ல அவர் எதை சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாதார சிந்தனை. ஸோ நம்ம வருவாய் அறிந்து செலவு செய்ய வேண்டும். வருவாய் வர்ற வழி சிறிதாக இருந்தாலும் அதை செலவு செய்யக்கூடிய அந்த வழி வந்து பெரிதாக இல்லை அப்படின்னா தீங்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஆற்றாரும் ஆற்றி அடுப டேஸ் செயின் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடம் அறிதல், தற்காத்தல். ஆற்றாரும் ஆற்றி அடுப, ஆற்றாரும் அப்படின்னா வலிமை இல்லாதவனோ, அவன் வந்து ஒரு செயலை வந்து செஞ்சானா, எதை அறிந்து செஞ்சானா அப்படின்னு பார்த்தோன்னா இடம் அறிந்து, இடம் அவன் செய்யக்கூடிய அந்த செயலோட இடத்தை அறிஞ்சிருக்கணும். அண்ட் then தற்காத்தல், அவனை காத்து கொள்ளக்கூடிய அந்த வழிமுறைகளை வந்து அறிஞ்சிருக்கணும். ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா அவன் வந்து வலிமை உடையவனா, அதாவது வலிமை இல்லாதவனா இருந்தாலும் வலிமை உடையவனா வந்து மாறிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B. சேராது இயல்வது நாடு என முடியும் குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளாக வள்ளுவர் சுட்டுவன யாவை அப்படின்னு கேட்குறாங்க. சேராது இயல்வது நாடு அப்படின்னா உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உரு பசி, உரு பசினா மிகுந்த பசி வந்து இருக்கக்கூடாது. அப்போ ஃபர்ஸ்ட் பசி. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? ஓவா பிணி, தீராத பிணி அப்படின்னு சொல்றாரு. பிணின்னா என்ன? நோய் அப்படின்னு அர்த்தம். ஸோ பிணி வந்து இருக்கக்கூடாது. அண்ட் then செரு பகை, செரு பகை, பகை வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூணு விஷயம் என்ன சொல்றாங்க? பசி, பிணி, பகை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C. அனைத்தும் அழிவிலிருந்தும் காக்கும் கருவி எதுவென திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். நமக்கு நேரக்கூடிய எல்லா அழிவிலிருந்தும் நம்மளை வந்து காக்கக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னு பார்த்தோம்னா அறிவு. என்ன சொல்லியிருப்பாரு? அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். ஸோ அறிவு தான் நம்மளுக்கு வரக்கூடிய எல்லா ஒரு அழிவில இருந்தும் நம்மளுக்கு காக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறளில் ஒப்புரவு என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒப்புரவுனா என்ன? உதவி. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. பின்வருவனவற்றில் திருக்குறளில் இடம் பெறாதது. ஸோ கல்லுண்ணாமை இருக்கு, வறுமை இருக்கு, ஊழ் இருக்கு, அண்ட் then Tamil என்ற சொல் தான் கிடையாது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D. திருக்குறள் உரையாசிரியர்களுள் முதலாம் அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளுக்கு ஒரு பதின்மர் வந்து உரை எழுதியிருப்பாங்க. ஸோ பதின்மர் அப்படின்னா எத்தனை பேர்? 10 பேர். ஸோ அந்த 10 பேர்ல முதலாம் அவர் யாரு அப்படின்னு கேட்காங்க. ஸோ முதலாம் அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மணக்குடவர். பரிமேலழகர் உரை தான் சிறந்த உரையாக கருதப்படுகிறது. ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D.
மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குலையும் விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அனிச்சம் அப்படின்றது ஒரு பூ. இந்த பூவை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து வாடி போயிடும். ஸோ அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய அந்த விருந்தினர் இருப்பாங்க இல்லையா, ஸோ அதனால் நம்ம முகம் வந்து மாறிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய மனசு வந்து கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதில் அனிச்சம் அப்படின்றது எதை சொல்கிறாங்க? மலரை வந்து கூறுகிறார்கள். வாய்மை குடிக்கு உரியன எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வாய்த்தன வாய்மை குடிக்கு அப்படின்னு ஒரு குறள் வந்து இருக்கும். ஸோ எதெல்லாம்? நகை, ஈகை, இன்சொல், இகழாமை. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. கல்லுண்பாரை திருவள்ளுவர் எதனை உண்பாருக்கு நிகராக கூறுகிறார்? ஸோ கல் உண்பாரை எதற்கு நிகராக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நஞ்சு உண்பார். ஸோ கல்லை உண்பவர் வந்து நஞ்சை உண்பவருக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதோட இந்த வீடியோவில் நம்ம வந்து திருவள்ளுவரை பற்றி, அதாவது திருக்குறளை பற்றி இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உஸ்தாதியன் அகாடமிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.